அடுத்த லோடு ஏற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து கிளம்பிட்டோம். தாடிப்பத்திரியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் போயிட்டு நம்ம லோடு ஏற்ற போகிறோம். என்ன லோடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெல் தான் ஏற்ற. நெல் ஏற்றுற இடம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குது. ஏன் இவ்வளோ லேட் ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்டு நிப்பாட்டி படுத்துட்டுங்க. 12 மணிக்கு நிப்பாட்டியாச்சுங்க. நான் லோடு அந்த அந்த நார் லோடு இறக்குன இடத்துல இருந்து சரியாக ஒரு 55-50 கிலோமீட்டருங்க இந்த இடம். நான் பார்த்தீங்கன்னா நைட்டே எடுத்துகிட்டு ஒரு 11 மணிக்கு எடுத்துகிட்டு கிளம்புனேன். இங்கேருந்து தாடிப்பத்திரியிலேருந்து எடுத்துகிட்டு கிளம்புனேன். இப்போ காலையில் 6 மணிக்கு இங்கே வந்துருக்கேன். ஏன்னா இவ்வளோ லேட் ஆயிருக்குன்னு சொல்லி கேட்கலாம். நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் தூரத்தில் எனக்கு தூக்கம் வந்துருச்சு. ஒரு 30 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணதுமே தூக்கம் வந்துருச்சு. சரி ஓரமாக நிப்பாட்டிட்டு தூங்கிட்டேன். காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ 7:30 மணி ஆகுது வந்து நின்றுருக்கேன். இங்கே பக்கத்தில் இட மிஷின் இருக்குது, வேர் ஹவுஸ் இட மிஷினை அங்கே தான் நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எத்தனை மணிக்கு வராங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணேன், எடுக்கல. அதனால் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் வந்தாங்கன்னா கொஞ்சம் குயிக்காக ஏற்றி விட்டாங்கன்னா நம்ம வேகமாக போயிட்டு லோடு இறக்கிட்டு ராய்ச்சூர் போகிறதா இருக்கும். ராய்ச்சூர் இல்லைனா பக்கத்தில் அங்கேருந்து ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். நான் இங்கேருந்து ஒரு 200 கிலோமீட்டருக்கு இங்கேருந்து லோடு ஏற்றிட்டு போக போகிறேன். நெல் பார்த்தீங்கன்னா இங்கே ஏற்றி சிரிக்குப்பாக்கு போகணும். சிரிக்குப்பாவில் இறக்கிட்டு தான் அடுத்த லோடு வந்து ஊர் பக்கம் ஏற்றணும். பார்ப்போம். ரேடியேட்டரில் தண்ணி எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். தண்ணி குறவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். தண்ணி என்ன ஒரு 2 கிளாஸ் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஊற்றிடலாம். ஏன்னா வெயில் காலத்தில் முக்கியமாக ரேடியேட்டருக்கு தண்ணி இல்லை. அப்புறம் ஹீட்டு சமாளிக்கணும் இல்லையா? அது எம்மாம்பீரிய ஜீவன் குழந்த மாதிரிங்க அவன். அப்பப்போ பார்த்துக்கிடுவோம். ஒரு கிளாஸ், ரெண்டாவது கிளாஸ், ரெண்டாவது கிளாஸும் ரொம்பிருச்சு. மூணாவது ரொம்பிருச்சு. நாலாவது, கரெக்டாக 4 கிளாஸ் தண்ணி கம்மியாக இருக்குது. இதில் 4 கிளாஸ் கம்மியாக இருக்குது. பூட்டிடுவோம். நெல் ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீதிக்குள்ளே போயிட்டுருக்குறேங்க. அது எங்கே கழனியில் ஏற்றுவாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. போயிட்டுருக்குறேன். எங்கேயோ சின்ன தடத்தில் போகுதுங்க வண்டி. இவங்க வேற நிற்கிறாங்க, வழி விட மாட்டாங்களே. இந்த தடத்தில் தான் போய் ஏற்றிட்டு வரணும். ஒரே இடத்துல ஏற்றிட்டாங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். என்ன பண்ணுறாங்களோ தெரியலையே, பார்ப்போம். எப்பா இருப்பா இருப்பா, நான் போயிடுறேன்.
வெற்றிகரமாக லோடு ஏற்றக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சுங்க. வைக்கப்பில் ஏற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இது போல் நானும் வந்து பிக்கப்லேயும் டாடா ஏசிலையும் ஒரு நேரத்தில் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அப்படியே உடம்பெல்லாம் அரிப்பு எடுத்துக்கும் பாருங்கள். அப்படியே அந்த சிகப்பு சிகப்பாக ஆயிரும். அப்படியே அந்த வைக்கப்பில்ல இருக்கக்கூடிய அந்த சொனான்னு சொல்லுவாங்களே அது. இப்போ நெல் பார்த்தீங்கன்னா எல்லாம் மூட்டை பிடிச்சி வச்சுட்டாங்க. நமக்கு வண்டிக்கு தேவையான எல்லா மூட்டையும் பிடிச்சி வச்சுட்டுக்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு முக்கால்வாசி தைச்சியும் வச்சுட்டுக்கிறாங்க. இப்போ ஏற்ற வேண்டியது மட்டும்தான் பேலன்ஸு. வண்டியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரோட்டில் வண்டியை திருப்பிக்கிட்டு நிப்பாட்டி இருக்கிறேன். பார்ப்போம். நெல் பார்த்தீங்களா? இதோட ரகம் ஏதோ சொன்னாங்க, நான் மறந்துட்டேங்க. வாயில் நுழையாத பேர் ஏதோ சொன்னாங்க. போட்டுருவோம். நெல் அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இவங்களாம் அதை செக் பண்ணுறது கையிலே அப்படியே மிஷின் மாதிரி அரைச்சிடுறாங்க. அப்படியே இப்படி தேய்ச்சி அரிசி எடுத்துடுறாங்க. ஒரு மூட்டை மேலே வந்து இழுத்து இழுத்து வச்சு அடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டைக்கு 1 ரூபா. அது இல்லாமல் தார்பாய் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா 400 ரூபாங்க தார்பாய் போடுறதுக்கு. ஏன்னா இந்த அடிக்கிற வெயிலுக்கு என்னால் ஒருத்தனால போட முடியாது. வண்டி வந்து ரிவேஸ் விட சொல்லியிருக்காங்க. சரி, நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. இருக்கட்டும், 1 ரூபா பரவாயில்ல, கொடுத்துட்டு தார்பாய் கட்டிக்கலாம். ஏன்னா அடிக்கிற சுத்தமாக அப்படியே லெவலாக இருக்குது. அப்படியே தோட்டம் அப்படியே ஃபுல் வெயில் அப்படியே நமக்கு தான் இறங்குது. அப்படியே மேலே இருந்து அப்பா. இன்னும் மூட்டைங்கெல்லாம் பிடிச்சி வச்சுட்டாங்க. குயிக்காக முடிச்சிருவாங்க. இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் எடை போட்டுக்கிட்டு அப்படியே எடை போட்டுக்கிட்டு நந்தியால் வழியாக தான் போக போகிறோம். ஏற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ஊர்ல இருந்து பங்கினிப்பள்ளி அப்படின்ற ஒரு ஊரில் ஏற்றிக்கிட்டு இருக்கேன் லோடு, பங்கினிப்பள்ளி. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சிரிக்குப்பாக்கு தான் போக வேண்டியதாக இருந்தது லோடு. சிரிக்குப்பா லோடு வந்து கேன்சல் ஆகிட்டு இப்போ வந்து தும்கூருக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 25 டன் நெல் ஏற்றிக்கிட்டு தும்கூர் தாங்க போக போகிறோம். இங்கேருந்து ஒரு 350 கிலோமீட்ரு. இவங்க கொஞ்சம் மதியத்துக்குள்ளே லோடை ஏற்றி முடிச்சிட்டாங்கன்னா விடிய விடிய நான் வந்து தும்கூர் போகிறதுக்கு எனக்கு ரொம்ப ஒரு சௌகரியமாக போயிடும். பார்க்கலாம். இப்போ தான் லோடு ஏற்றுறதுக்காக வந்து அட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. 350, 330லேருந்து 40 மூட்டை வரைக்கும் வரும்னு சொன்னாங்க. 340 மூட்டை வருமா? போடட்டும். இன்னைக்கு மதியத்துக்குள்ளே ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் குயிக்காக புறப்படுறதுக்கு சரியாக போயிருங்க. வெயில் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இப்போ அங்கே தெரியுதுங்களா? சாப்பாடு பார்த்தீங்கன்னா வச்சு விட்ருக்கேன், ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்து நம்மள வந்து கயிறு கட்டிக்கிட்டு இருக்காங்க. பாதி ஆயிருக்கு. நான் கயிறு போட்டுக்கிட்டு வண்டி நவுத்துறது செய்கிறதெல்லாம் சரியாக இருக்கும்.
அந்த சைடு எப்படி முடி வைக்கிறாங்க பாருங்களேன். இவங்க வட்டமாக அந்த ஆங்கிள் இருக்கும், இது இருக்குங்க இல்லையா, கிளாம்பு மாதிரி, அது வச்சு தான் டைட் பண்ணுவாங்க. அட கயிறு நம்மளுக்கு கட்டாயிருச்சாட்டுங்குதுங்க. அடப்பாவிங்களா,
నేను వేసినా పైన
தாங்காதாட்டங்க நம்மளுது.
వారం ఒక మూట వేయలే ఇప్పుడు వరకు నేను యాదే కానీ.
వాడు నువ్వు నెట్టేసిన వాళ్ళు లారీ పోయేటప్పుడు వెనక్కి వచ్చి కిందకి వచ్చి చూసుకొని పో.
தெரியுதுங்களா கட்டாயிருக்குது.
నేను బాగా వేయలేదని చెప్తున్నా.
అర్థమవుతుంది.
నేను వేసినాను, నేను చెప్పలే.
ఒరే అర్థమవుతుందిరా బాబు, ఎత్తావు ఈసారి ఏంట్రా
పడదేమో డబ్బులు చిక్కాల్సి.
తీసుకో.
మంచిగా మాట్లాడుతున్నావు, నేను ఇష్టానికి నీకు వచ్చి నీకు వెళ్ళి పనికి వస్తాను, నీ ఇష్టం అయితే మాట్లాడుతున్నావు.
చేద్దాము
అందుకే ఇప్పుడు దిగమన్నాడు, దిగినా తప్పదు. తాడుతాం
పడదేగుతానా అన్నీ ఊకే రాల్సిందే.
పడింది అన్నీ పడాల్సిందే.
పడినా మళ్ళీ తిరిగి వేయాల్సింది మనమే.
ఆ రివర్స్ అవుతుంది.
இழுங்க இழுங்க இழுங்க.
తీసుకురా.
கயிறு நம்மளது வீக்கு, என்ன பண்ணுறது? இவங்க பார்த்தீங்களா இந்த ரோட்டில் விழுந்திருக்கக்கூடிய நெல்லெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வயலில் இந்த சைடில் அறுக்க முடியாது விட்டுருப்பாங்க இல்லையா, அதையும் அறுத்து அறுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களாட்டங்குது. சரியாக மதியம் 1 மணி ஆகுது. லோடு ஏற்றி முடிச்சிட்டாங்களாம். தலையை கொஞ்சம் சீவிக்குவோமா? சீவுறதும் வேஸ்ட்டு தான், ஏன்னா எல்லாம் டஸ்ட்டு ஃபுல்லாக ஏறிட்டு இருக்குது. குளிக்கணும், எங்கேயாவது போகிற வழியில தான் எங்கேயாவது குளிக்கணும். வாங்க போயிட்டு தார் பை கட்டுவோம். லோடு ஏற்றி முடிஞ்சிருச்சுங்க. இப்போ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா எடை மிஷினுக்கு போகணும். எந்த ஊருக்கு போகிறதுனே இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. முதல்ல வந்து இங்கே சிரிக்குப்பா சொன்னாங்க, அதுக்கப்புறம் அது கேன்சல் ஆகி தும்கூர் சொன்னாங்க, அது கேன்சல் ஆகி இப்போது ரெட் ஹில்ஸு, சென்னை பக்கத்தில் இருக்கு இல்லையா ரெட் ஹில்ஸு, அது சொல்லியிருக்காங்க. கயிறு பாருங்களேன் எப்படி போட்டு வச்சுருக்காங்கன்னு. எனக்கு டென்ஷன் ஆகுது. ஏன்னா எத்தனை கொக்கி விட்டு விட்டு போட்டு வச்சுருக்காங்க. உள்ளே இருக்கிற கயிறு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கின்னு நெல் மூட்டை ஏற்றிட்டு போனால் இங்கேருந்து 50 கிலோமீட்டர் போகிறதுக்குள்ளே லூஸ் ஆகி வெளியே தொங்க ஆரம்பிச்சிடும். இதை சொன்னால் என்னை பைத்தியக்காரன்றாங்க. என்ன பண்ணுறது, இவங்க கூட மல்லு கட்டவே முடியல. வெயில் நேரத்தில் ஐயோ என்னடா ஆகி போச்சு எனக்கு. சரி அவங்கக்கிட்ட கத்த முடியல, இப்படி ஒன்று போடுங்க பார்த்துக்கலாம், பெல்ட்டு தான் இருக்குது போட்டு எடுத்து இழுத்து இறுக்கி கட்டிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அமைதியாகிட்டேன். சரி இங்கேருந்து நம்ம இப்போது எடை மிஷினுக்கு போயிட்டு எடை போடுவோம். புறப்படுவோம் வாங்க. நான் எப்படியும் ரெட் ஹில்ஸுக்கு தான் வருவேன்னு நினைக்கிறேன். எனக்கு அதுவும் தெரியல கன்ஃபார்மாக, பார்க்கலாம்.